Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன் அப்பா உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னுடைய கைகளுக்குள்ளேயே வந்துவிட்டது. இப்படிப்பட்ட நேரத்தில் எந்த சாமியை வாக்கினை தவிர்த்துவிடக்கூடாது. உனக்கு நல்ல செய்தி வந்திருக்கின்ற நேரத்தில் அப்பாவின் வார்த்தைகளை நீ மட்டுமே தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பொழுதெல்லாம் அதை உனக்கு நடத்தி விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள், அதுவும் உனக்கு இது நடக்கக்கூடாது என்று தெய்வத்தின் முன்னால் வேண்டுதல் வைத்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்துவிட்டது என்றால் இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த பொறாமை எண்ணங்கள் மீண்டும் வெளியே வந்து விடுகின்றது. எங்கே உனக்கு தெய்வம் நல்லதை கொடுத்து விடுமோ என்கின்ற பய உணர்வும் அவர்களுக்குள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் உன் அப்பா உன்னை தனிமையில் கேட்கச் சொல்லியிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் நீ தூக்கி எறிந்துவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு பின்னால் இருக்கின்ற பல நன்மைகளைத்தான் நீ தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது அதுவெல்லாம் உனக்கான பலன்களை தருவதற்கு பார்த்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த அப்பா என்றாவது நமக்கு மனநிறைவான வாழ்க்கையை கொடுப்பார் என்று நம்பித்தானே என்னை நீ நாள்தோறும் வணங்கிக் கொண்டு வருகிறாய். அப்படிப்பட்ட உனக்கு நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான தேவைகள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளால் நீ வாழ்க்கையில் பல துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிவிட்டாய். அதிலிருந்து மீண்டு வர முடியாமலும் இப்பொழுது தவித்து நிற்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தைக்கு சுற்றி இருக்கின்றவர்களால் வருகின்ற துன்பங்கள் ஏராளமாக இருக்கிறது. எப்படி இதிலிருந்து மீள முடியும், எப்படி இந்த விஷயத்திலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்று சொல்லி என் குழந்தை அங்கே வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உனக்கு நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து கொண்டு ஒரே இடத்தில் நீ முடங்கி கிடக்காமல் அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க யார் வந்தாலும் சரி, யார் நினைத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக மன நிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்கள் உனக்கு நல்லது எல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைக்கும் பொழுது ஒரு விஷயம் மட்டுமே எனக்கு புரியவில்லை. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அடுத்தவர்களின் வாழ்க்கையை உற்று நோக்கி பார்ப்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை நல்லதை விட கெட்டது ஏதேனும் நடந்துவிட்டால் என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது சொல்லி நீ தவிக்கின்ற தவிப்பை எல்லாம் மகிழ்ச்சியாக காண்பதற்கு அங்கே உன்னிடத்திலே வந்து நிற்கிறார்கள். அதோடு இவர்கள் எண்ணங்களும் சரியில்லை.
அக்கறையாக உன்னிடத்தில் பேசுகிறேன் என்று தான் சொல்லிக்கொண்டு முட்டாள்தனமாக பேச்சுகளையும் தேவையில்லாத குழப்பங்களையும் தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் இந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உன்னை யார் என்று நீ சுற்றி இருப்பவர்களுக்கு எல்லாம் நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னிடத்தில் அதிகப்படியான நேர்மறையான எண்ணங்கள் வந்துவிட்டது என்றால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தீய எண்ணங்களும் தீய மனிதர்களும் உன்னை விட்டு விலகி விடுவார்கள். இந்த அப்பா அதற்காகவே உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளையும் உன்னுடைய அடிப்படை தேவைகளுக்குமான எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உனக்கு கொடுப்பது எல்லாம் ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை நல்வழிப்படுத்தி விடாதா என்பதற்காக மட்டும்தான். அப்படியானால் உன்னுடைய கவனம் எதில் இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய கவனமானது இவர்கள் முன் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதிலே தான் இருக்க வேண்டும். இல்லையேல் உன் மனதில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நினைத்தது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நம்பிக்கொண்டு நீ உன் முயற்சிகளை இன்று முதலே நீ செய்ய ஆரம்பித்துவிடு. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகளும் இன்றோடு முடிவுக்கு வந்துவிடும். இத்தோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் சேர்த்து உன்னை சுற்றியுள்ள தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாகவே அவர்களாகவே உன்னை விட்டு ஓடி விடுவார்கள். அதோடு உன்னிடத்தில் தவறான ஒரு விஷயத்தையோ தவறான ஒரு செயலையோ செய்வதற்கும் பயப்படுவார்கள் என்றால், இந்த அப்பா உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன், உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை நிரந்தரமாக்கி உனக்கு கொடுக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ செல்கின்ற பாதை நல்ல பாதையாக இருக்கும்போது அதில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை பற்றி எல்லாம் நீ பெரிதாக கவலைப்படாதே. அதற்கான தீர்வுகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகிறது. இதுவரை நீ எதையெல்லாம் இழந்தோம் என்று வருந்துகிறாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக மீண்டும் இடத்தில் பல மடங்காக கிடைக்கப் போகிறது. அது தேடி வரும்போது நீ உன்னிடத்தில் செல்வாக்கும் புகழும் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இவற்றையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உன்னிடத்தில் நம்பிக்கையானது அதிகமாக இருக்க வேண்டும். அதோடு இனி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உன் மனதை மட்டும் தளரவிடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ உணர்ச்சி வசப்படாமல் இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையாகத்தான் கொடுக்கும் என்று நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். இப்பொழுது போல உன் அப்பா உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்திராத அளவிற்கு பல பல நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன். ஒவ்வொரு நாளும் உனக்கான விடியல் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான விடியலாகத்தான் இருக்கும். உனக்கான உதவிகளும் நன்மைகளும் எங்கிருந்து வந்து கிடைக்கிறது என்று உன்னை அறியாமலேயே இந்த அப்பா செய்து கொடுப்பேன். உன்னுடைய பெயர் உன்னை சுற்றி இருப்பார்கள் இடத்தில் கைராசி கொண்டவர்கள் அதிர்ஷ்டமிக்கவர்கள் என்று மாறிவிடப் போகிறது. நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன் வெற்றியை கொடுக்கவும் வேண்டுமென்றே காயப்படுத்தவர்களின் முகத்தில் கரியை பூசி விடுவதற்கும் இந்த அப்பா தயாராகிவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய முயற்சி, உன்னுடைய தன்னம்பிக்கை, உன்னுடைய நேர்மையானது உனக்கு கொடுக்கப் போவது எல்லாம் செல்வ வளமும் பெருங்களும் பெருமையும் மரியாதையும் அதிர்ஷ்டக்காரர்கள் என்ற அடைமொழியை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். முன்பு எதற்காக எல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தை நிச்சயமாக என்னிடத்தில் பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாம் கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலேயே இந்த அப்பா கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பாவின் மீது நீ நம்பிக்கை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கை நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கின்றது. நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழி நடத்தி செல்லப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல்நலையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகின்றேன். அதுவரையில் உனக்கு பொறாமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பா வாக்கு கொடுத்து விட்டால் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த அப்பா கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகி கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலேயே புன்னகையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. ஆகையால் எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.